மேஷராசி சூரிய தசை, இது ஏழரை சனி நடக்கும்போது என்ன பலன்களை கொடுக்கும் சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு? இப்போ சூரிய தசை நடக்குது, இது எந்த வயசுல வரும்? மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இவங்களுக்கு எந்த வயசுல இந்த சூரிய தசைங்கிறது வரும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பை பொறுத்து 3 வருடம் 4 வருடம் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு 5 வருடம் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட 5 + 20 சுக்கிர தசை 25, 25 வயசுலேருந்து ஒரு 30, 31, 32 வயசு வரைக்கும் கூட இந்த சூரிய தசை நடப்பில் வரலாம். இது வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 4 பாதங்கள், அந்த 4 பாதத்துல 20 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள். அந்த தசாபுத்தி இருப்புல ஒரு சில பேருக்கு வந்து 18 வருடங்கள் கூட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். அப்போ 18 வருடம் இருக்கிறவங்களுக்கு 18 + ஒரு 6னாக்கா 24, 24 வயசு வரைக்கும் இப்போ சூரிய தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 10 வருடம் இருக்கலாம். 10 + 6 சூரிய தசை 16 வயசு வரைக்கும் அப்படியே எடுத்துக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து 4 வருடங்கள் கூட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 4 + 6 10 அப்படின்னாக்கா 10 வயசோட சூரிய தசைங்கிறது முடிவுக்கு வந்துடும். இது வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து ப்ளஸ் வந்து 6 வருடங்க கூட்டிக்கணும். நீங்கள் 6 வருடம் நீங்கள் கூட்டிக்கிட்டீங்கன்னாக்கா இந்த சூரிய தசை அப்படிங்கிறது எந்த வயசுல நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும். அதாவது 6 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு அப்படின்னாக்கா இந்த சூரிய தசை நடப்பு அப்படின்னாக்கா இப்போ 5 வயசு அதுக்குள்ளே முடிஞ்சிடும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்போ சின்ன வயசுல இருந்தே இப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் வரும் இந்த சூரிய தசைங்கிறது, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் வரும், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் வரும். வயது மட்டும் கொஞ்சம் மாறி வரும், அவ்வளவுதான். அதனால இப்ப எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா 15 வயசுக்கு முன்னாடி இப்ப சூரிய தசை எப்படி இருக்கும், 15 வயசுக்கு பிறகு சூரிய தசைங்கிறது எப்படி இருக்கும், அது மாதிரி 2 விதமா பிரிச்சு பார்ப்போம். 15 வயசுக்கு முன்னாடி அப்படின்னாக்கா சூரிய தசை. இப்ப இந்த சூரியன் அப்படிங்கிறவர் யாரு? இந்த மேஷ ராசிக்கு 5 குடையவர், ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த தசை வந்துச்சுனாக்கா மேஷ ராசிக்கு அவ்வளோ சிறப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைனாக்கா அவ்வளோ யோகத்தை கொடுத்துரும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இது 5ஆம் அதிபதி தசை. இந்த தசை இப்போ வந்து இந்த வயது காலகட்டத்தில் வருது, இது நன்மை செய்யுது. இப்போ வந்து எந்த வயதுல வந்தாலும் சரி, இப்போ 15 வயசுக்குள்ள வருதுன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியனுங்கிறது இந்த லக்னமா இருந்தா கூட, அதாவது மேஷ லக்னமா இருந்தா கூட, வேற ராசியா இருந்து மேஷ லக்னமா இருந்தா கூட சூரிய தசைங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுத்துரும் இந்த லக்னத்துக்கு. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் சூரிய பகவான், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி வர்றதுனால தான் நம்ம இந்த பதிவை நம்ம போடுறோம். ஏழரை சனியில சூரிய தசைங்கிறது என்ன பலன்களை கொடுக்கும்? 15 வயசுக்குள்ள, அதாவது 30 வயசுக்குள்ள, 30 வயசு வரைக்கும் முதல் சுற்று சனி, 30 வயசுக்கு மேல 60 வயசு வரைக்கும் இரண்டாவது சுற்று சனி. இப்போ முதல் சுற்று சனியில அதுலயும் பாதி 15, அந்த 15 இருக்கு இல்லையா, அதுல வந்து அந்த முதல் பகுதி வருது இல்லையா, இதுல வரக்கூடிய நபர்களுக்கு சூரிய தசை வந்தாலும் சரி, என்ன தசை வந்தாலும் சரி, 15 வயசுக்குள்ள ஒருத்தருக்கு ஏழரை சனி வருதுன்னாக்கா அவங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். அவங்க குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்துல வந்து அவங்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். 15 வயசுக்குள்ள ஏழரை சனி முடிஞ்சிடணும், இல்லைன்னா 16 வயசுக்குள்ள அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடணும். ஆனால் அப்படியும் கஷ்டம் ஒரு சில பேருக்கு இருக்கு அப்படின்னாக்கா அவங்க சுய ஜாதகத்துல ஒரு 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ராகு கேதுவோட இந்த சூரிய பகவான் இருந்து தசை பண்ணும், ராகு கேது நட்சத்திரம் ஏறி இருக்கும், அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கும். அது மாதிரி இருந்தா ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 90%, அதாவது 15 வயசு 16 வயசுக்குள்ள ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய தசையில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ வந்து அப்பா அம்மாவோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வேலையில ஒரு திடீர் வளர்ச்சி கொடுக்கும், வேலையில வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி ஏதோ ஒரு பொருள் வரவை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்போ ஏழரை சனி நடக்குது, இதுல வந்து சூரிய தசை, சனி சூரியன் ஆகாத கிரகங்கள், பகை கிரகங்கள், நான் அதை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் 15 வயசுக்குள்ள ஏன் கொடுக்குது அப்படின்னாக்கா 15 வயசுக்குள்ள வரக்கூடிய தசையில இந்த சூரிய தசையில பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. கொடுத்தா உடல்நிலை தொந்தரவுகள் ஏதாவது கொடுக்கலாம், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கலாமே தவிர எந்த ஒரு பிரச்சனைகளை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து கடனை அடையக்கூடிய சூழ்நிலைகள் கூட இருக்கும். அதாவது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மாவுடைய கடன், சின்ன சின்ன கடன், சொத்து சேர்க்கை, இது மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த சூரிய தசை. அதுக்கு நான் நிறைய தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன் வந்து 15 வயசுக்குள்ள இந்த சூரிய தசை, அதாவது ஏழரை சனி வந்துச்சுன்னா எந்த தசையாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி வந்துச்சுன்னா 15 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கறதுக்கான காரணம் அப்படின்ட்டு நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து 15 வயசுக்கு மேல ஒரு 20 21 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்துல சூரிய தசைங்கிறது எப்படி இருக்கும்? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 14 வருடம் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த 14 + ஒரு 6னாக்கா 20, 20 இல்லைன்னா 21, 15 வயசு வரைக்கும் ஒரு தசாபுத்தி இருப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ படிக்கிற காலகட்டத்துல இப்போ சூரிய தசை அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன் அதை சொல்றேன் அப்படின்னாக்கா, தெளிவா பிரிச்சு சொல்றேன் அப்படின்னாக்கா, படிக்கிற காலகட்டத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை இது 15 வயசுக்கு மேல 20 21 வயசு வரைக்கும் படிப்புல என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும். சனி சூரியன் பகை கிரகங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கூட ஆகாது, அது மாதிரி கிரகங்கள். இப்ப உங்க சுய ஜாதகத்துல 5ஆம் அதிபதினு சொல்லிட்டேன். இப்ப இந்த மேஷராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்ல ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துன்னு இருக்கும், படிப்புல வந்து மந்த நிலையை கொடுத்துருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராசிக்கு 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானங்களை இருந்து தசை பண்ணாலோ, இல்ல ராகு கேதுவோட சேர்ந்து இருந்து தசை பண்ணாலோ, இல்ல அவயோக கிரக நட்சத்திரங்கள் ஏறி தசை பண்ணாலோ, இந்த சூரிய தசை, சூரிய தசைங்கிறது ஒரு சின்ன ஒரு 6 வருட தசை தான். இது மாதிரியான நட்சத்திரங்கள், இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இந்த சூரிய பகவானுக்கு கிடைச்சி தசை பண்ணிச்சுனாக்கா, இப்ப சனி பகவான் வந்து ஏழரை சனியா வரும்போது பிரச்சனைகளை கொடுக்கும் கொஞ்சம். இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா படிச்சுன்னு இருந்துப்பாங்க, அந்த படிப்புல வந்து தடை வரும். ஏன் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நெகட்டிவா எப்படி எப்படிலாம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே பாசிட்டிவா நான் சொல்றேன், இதே வயசுல வந்து பாசிட்டிவா எப்படி இருக்கும், எப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா சனி சூரியன் பகை கிரகங்கள், என்ன இருக்கோ அதைத்தான் கொடுக்கும் சனி பகவான். சனி பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல சூரியன் இருந்தாலோ, இல்ல அந்த சூரியனுக்கு பக்கத்துல சுக்கிரன் எப்படி இருக்கும், புதன் இருக்கும், அப்படி இல்லை ராகு கேது ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கக்கூடிய இடங்கள்ல, இப்ப வந்து மீனராசியில இருந்து 3ஆம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கறாரு, 7ஆம் பார்வையா கன்னிராசி பார்க்கறாரு, 10ஆம் பார்வையா தனுசு பார்க்கறாரு. இந்த 3 இடங்கள்ல இந்த சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த சுய ஜாதகத்துல தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள், இப்ப சூரியன் இருந்துச்சுனாக்கா, இப்ப சுக்கிரன் இருந்துச்சுனாக்கா, அவயோக நட்சத்திரம் ஏறி இந்த சூரிய பகவான் தசை பண்ணிச்சுனாக்கா, இது மாதிரியான இருக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இது மட்டும்தான், மற்றபடி வேற ஒன்றும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் வலுவா இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள், வலுவிழந்து இருந்துச்சுனாக்கா கெடு பலன்கள். வலுவு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இப்ப நீசமா இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இப்ப பார்வைப்படக்கூடிய இடங்களை விட்டுருங்க. பொதுவாகவே உங்க சுய ஜாதகத்துல நீசமா இருக்கிறாரு, இல்ல வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வராரு இந்த சூரிய பகவான், அப்போ அவயோக தசை தான் இது. ராசிக்கு யோக தசை, லக்னத்துக்கு அவயோக தசை. இப்ப படிக்கிற காலகட்டத்துல கண்டிப்பா டிஸ்டர்ப் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தால், இல்ல ராகு கேது நட்சத்திரம் ஏறி இருந்தால், நான் சொன்ன மாதிரி 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால், அது மாதிரி இருந்தால், நீசமாக இருந்தால் ஒழுக்கம் பாதிக்கும். அதாவது எண்ணங்கள் வந்து கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுத்து வேற ஒரு தவறான பாதைக்கு போக வைக்கும். ஒரு சில பேர் வந்து தவறான பாதைக்கெல்லாம் போறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதுல வந்து என்னன்னாக்கா கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் இந்த வீடியோ பாக்குறாங்க. நீங்க மெயினா பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து ஒரு 40-50 வயசுல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்க ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணமும் இந்த 16 வயசுல இருந்து 21 வயசுக்குள்ள நடந்த நிகழ்வுகள், அதாவது இங்க எடுக்கப்பட்ட முடிவுகள், அதனாலதான் நீங்க இப்ப நல்லா இருக்கிறீங்க. இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன், குடும்ப வாழ்க்கையில இருந்து எனக்கு வேலை இல்லை, நிறைய கடன் பிரச்சனை அப்படின்னு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த 16 to 21 நீங்க எடுத்த முடிவுகள் தான், அங்க நடந்த தசைகள் தான். இந்த நட்சத்திரம் மட்டும் இல்லை, எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இந்த 16 to 21 நீங்க எடுத்த முடிவுகள் அங்க வந்து ஒரு திசை மாத்தி விட்டுருக்கும் உங்களுக்கு. அந்த திசையில தான் இப்போ வந்து கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. அதாவது தொழில்ல கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க, வேலையில கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க, நல்ல வருமானம் இல்லாமல் நிறைய அடிமேல அடி ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க, குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல். இது மாதிரி ஒரு சில பேர் நல்லா இருக்கிறதுக்கு காரணமும் அங்கே எடுக்கக்கூடிய முடிவுகள் தான். அதனால தான் அந்த 16 to 21 நான் முக்கியமாக ரொம்ப அழுத்தமாக சொல்றதுக்கான காரணம் அதுதான். அதனால இப்போ அந்த சுய ஜாதகத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருந்தால், உங்க சுய ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டு தசை நடத்திச்சுனாக்கா லவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கன்ஃபார்மாக கொடுக்கும். இது மாதிரி 18 to 20, 21, 24, 25 வரைக்கும் கூட நீங்க எடுத்துக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி லவ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்போ பிரேக்கப் ஆகும். இல்ல லவ் எல்லாம் கிடையாதுங்க, இப்ப திருமணம் ஆகல, திருமணத்துக்காக முயற்சி போயிட்டு இருக்கு, அப்படி இல்லை வேலை பார்த்துட்டு இருக்க, வேலையில செட்டில் ஆயிட்டு தான் நான் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா ஒருத்தர் லவ் வருவாங்க. லவ் சம்மந்தப்பட்ட, அதாவது சூரிய பகவான் பாதிக்கப்பட்டிருந்தா மட்டுமே, அவயோக கிரகம் அவயோக நட்சத்திரம் ஏறிந்தா மட்டுமே. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை, லக்னத்துக்கு யோகராக இல்ல ராசிக்கு அவர் யோகர், இது மாதிரி வந்து உங்களுக்கு தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. எனக்கு வேலை எப்ப கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலை எல்லாம் சூப்பரா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை, பயப்படவே தேவையில்ல. ஏழரை சனி வருதுன்னு பயப்படவே தேவையில்ல. ஏழரை சனி இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் பயங்காட்டுவாங்க. அதுக்காக வந்து பாசிட்டிவாக சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து போற வழி இப்படிதான் இருக்கு, இது மாதிரி தான் இருக்கும் இந்த ஏழரை சனி இந்த சூரிய தசையில அப்படின்னு பார்த்து போறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோ பதிவு பண்றோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாமண்ணான்னு போவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து தொழில் ஆரம்பிச்சிருவாங்க, வேலை ஆரம்பிச்சிருவாங்க, வேலையை வந்து விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போவாங்க. இதெல்லாம் வந்து தவறான முடிவுகளை எடுத்து டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல சிக்குவாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு பண்றோம். பெரும்பாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்துச்சு, சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக பார்வை இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், மேல் படிப்புக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டே இருக்கலாம். மேல போயிட்டே இருப்பாங்க, மேல மேல படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க நினைக்கிறது நடக்கும். இந்த ஏழரை சனியில கூட நல்ல ஒரு உங்களை டிஸ்டர்பே பண்ணாது சனி பகவான். இது மாதிரி இல்லாம ஒரு இந்த சூரிய பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் அது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். எது எடுத்தாலும் தடை தாமதங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஆனா வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் அப்படியே இருக்காது. திடீர்னு ஒரு தசா புத்தி மாறும், அந்த டைம்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர்னு வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி, இது மாதிரி சூரிய தசையில கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா எப்படியாவது உங்களுக்கு நல்லதை கொடுக்கணும், உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினா அப்படிதான், இவரு தான் ஒரு கொடுப்பனை. உங்க ராசிக்கு 5 கூடிய கிரகம் தான் பெரிய கொடுப்பனை. இன்னொன்று வந்து பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு, 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு, இந்த 2 கிரகங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அப்படி இல்லைன்னா ராசியாதிபதி, இவங்க தான் வந்து கொடுப்பனை. உங்களுக்கு வந்து எப்படியாவது உங்களை வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு தசாபுத்தி நடத்தும் போது முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவர் 5ஆம் அதிபதி தசை எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல உங்களை நல்லது பண்ணணும். இப்ப ஏழரை சனி நடக்குது, எப்படியோ ஒண்ணு கெடுக்குது, ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு சனி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். எப்படி பார்த்தாலும் சனி பகவான் வந்து இந்த ஏழரை சனி நடக்கும்போது கர்ம அடிப்படை உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் நீசமா இருந்தாலோ, அப்படி இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலோ, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தா, இல்ல ராகு கேதுவோட நட்சத்திரம் ஏறி இருந்தா, இது மாதிரி அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருந்தா, இப்ப சனி வந்து சனி கொடுக்கக்கூடிய கர்மா அவர் கொடுக்க வேண்டிய ஒரு தண்டனைன்னு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லதுன்னு எடுத்துக்கலாம். நல்லா இருக்குன்னாக்கா நல்லது கொடுக்கறதுக்கு சனி பகவான் இருக்கிறார். கெடுக்கிற, அதாவது கெடு பலன் நடக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறார். இப்போ வந்து அந்த ஏழரை சனி வரும்போது அதை பண்ணுவார். அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் முடிஞ்ச அளவு இது வந்து நல்லது பண்ணணும், முடிஞ்ச அளவு இவர் கெடுக்கக்கூடாது, வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றம் இப்படி கொடுக்கணும் அப்படின்றத அதை ட்ரை பண்ணும். இருந்தாலும் இந்த சனி தடங்கள் பண்ணினே இருக்கும். இப்போ வெளிநாட்டுக்காக ட்ரை பண்றீங்க, தடங்கள் வந்துனே இருக்கும். வேலைக்காக ட்ரை பண்றீங்க, தடங்கள் வந்துனே இருக்கும். ஒரு வேலை கிடைச்சிருக்கும், அந்த வேலையில பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், பிடிச்ச வேலையா இருக்காது. இது மாதிரி இதெல்லாம் வந்து நெகட்டிவ் பலன்கள். நல்லா இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு, பரவாயில்லைங்க, நான் வந்து சும்மா தான் வீடியோ பார்க்க வந்தேன், பரவாயில்ல ஏதோ போயிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்ற பார்க்கறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன், பரவாயில்ல ஏதோ சொல்றாங்க, ஏழரை சனின்னு சொல்றாங்க, கொஞ்சம் பயம் காட்டுறாங்க, அதுக்காக நான் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பார்த்து போனால் நல்லா இருக்கும். சூரிய தசைங்கிறது இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நீங்க கரெக்ட் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இன்னொன்று, இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, உங்க சுய ஜாதகத்துல இப்ப விரயத்துல இருக்கிற வரைக்கும் திருமணம் தாராளமா பண்ணலாம். ஜென்ம சனியில தான் நீங்க பண்ணக்கூடாது. இப்ப திருமணம்லாம் தாராளமா கூடி வந்துடும். திருமணத்துக்கு உண்டான கிரகம் சூப்பரா உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். சுக்கிரன் கூடவே இருப்பார், எப்படி பார்த்தாலும் திருமணத்தை கொடுத்துரும். ஆனா ராசிக்கு 7ல சூரியன் சுக்கிரன்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா உங்க சுய ஜாதகத்துல நீங்க ஜாதகத்தை செக் பண்ணிட்டு திருமணம் பண்ணுங்க. இப்போதைக்கு வேண்டாம். ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கூட நீங்க திருமணம் பண்ணலாம். திருமணத்துல பிரச்சனை வரும். முடிஞ்ச அளவு சூரிய பகவான் வந்து 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் அவயோக கிரக நட்சத்திரங்கள் ஏறி தசை பண்ணிச்சுனாக்கா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையாக இருந்தாலும் திருமணம்ங்கிறது லவ் மேரேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். லவ் மேரேஜ் பண்ணீங்கனாலும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. தொழில் பண்றீங்க, தொழில வந்து பெருசா கடன் வாங்காம பண்றது நல்லது. இப்பவே கடன் வாங்க வைக்கும், சின்ன சின்ன கடனா வாங்க வைக்கும். இதுல இருந்து கொஞ்சம் வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுரும். தொழில் பண்றவங்களுக்கு மட்டும். எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையில, அதாவது சூரிய தசையில நல்ல பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும். அது வந்து எம்ப்ளாயிக்கு அதிகமாக கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குழந்தைகள் இருக்கு அப்படின்னாக்கா நிறைய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் இது நிறைய கொடுத்துட்டே இருக்கும். எல்லாமே அந்த தேவையான செலவு மட்டும் நீங்க பார்த்துங்க. இந்த சனி பகவானுடைய காலங்கள், அதாவது டோட்டலாகவே 12ஆம் இடத்துல இருக்கும்போது இது மாதிரியான பலன்களை தான் சூரிய தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். இந்த மேஷ ராசியில இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நான் வயது ரீதியா நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது அஸ்வினி முதல் பரணி கார்த்திகை வயசு ரீதியா நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த சூரிய தசை நடக்கும்போது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை நடக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து உடல்நிலையும் பாதிக்கப்படலாம். அதாவது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. நன்றி.